அண்டை மாநிலங்களான அவங்க எல்லாம் சமூக நீதி பேசுறது இல்லை ஆனா சமூக நீதியை செயலகையே அமல்படுத்துகிறார் தன்னுடைய அவர்கள் கட்சியாக அஇஅதிமுகவாக இருந்தாலும் சரி பி சரி கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி இது நடக்கக்கூடிய இந்த மோசடிகள் தவறுது சட்டத்திற்கு புறம்பான இந்த இடஒது கேட்கிறது அவர்களும் மதிப்பீடு செய்து அதை மாற்றி எடுப்பதற்கு அவர்களும் பொருள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கப்படுகிறேன் வளர்க்கறதுக்கு தமிழ்நாட்டுல அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க பத்து கோடி எட்டு கோடி இருபத்தி அப்படின்னு தான் ஒவ்வொரு வைஸ் ஆன்சலும் நியமிக்கப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி மட்டுமல்ல கூட்டணி ஆட்சியிலும் அமைய வேண்டும் ஆட்சி அமையும் அதுல அதுக்குதான் முக்கியத்துவம் புதியது முதல் கொடுக்கும் அதை அடிப்படையா வைத்து தான் எங்களுடைய கூட்டணியே அமையமை தவிர இந்த ஆட்சியை மாத்திட்டு இன்னொருத்தருக்கு கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு ஒரு கட்சி கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்க பாடுபட மாட்டோம் தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பிரிவு மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு தனியாக வழங்கியதோடு மட்டுமின்றி எஞ்சியிருக்கக்கூடிய பதினைந்து சதவீதத்திலும் அவர்களுக்கு முன்னுரிமை கொண்டு வந்ததனுடைய விளைவாக கடந்த பதினைந்து வருடத்தில் மேற்பட்ட முக்கிய பணியிடங்கள் குறிப்பிட்ட எனவேதான் தமிழ்நாடு அரசு அமல்படுத்த தற்போது இருக்கக்கூடிய மூன்று சதவீத உள் பிடிவை ரத்து செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று சென்னையில பிரம்மாண்டமான பேரணியை நடத்தினோம் அதைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழ்நாடு என்றும் அனைத்து மாவட்டங்களிலும் விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தி வருகிறோம் மிக முக்கியமாக இது என்ன பாதிப்புகள் என்பது குறித்து ஒரே ஒரு வேலை வாய்ப்புக்கான தமிழ்நாடு அரசினுடைய அறிவிப்பை உங்களுக்கு நான் இப்பொழுது ஆதாரமாக தந்திருக்கிறேன் அதாவது தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அதாவது தமிழ்நாடு காவலர்களை அதாவது காவலர்கள் அதே போல எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்கள் போன்ற பணியிடங்களில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல் தேர்வு ஆணையத்தினுடைய சார்பாக ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூத்தி ஒன்பது இடங்களுக்கு அதாவது விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று கடந்த நாலாம் தேதி அன்று தமிழ்நாடு அரசால் அந்த துறையால் வந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறது முக்கியமாக நீங்கள் பார்த்தால் அது வந்து

ஒரு சதவீதம் என்ன முக்கியம் என்று சொன்னால் இப்பொழுது கிளாஸ்ல இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து முஸ்லீம் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இவர்கள் வந்து

தகுதியானவர்கள் இருந்தால் மீண்டும் பதினைந்து சதவீதத்திற்குள் போட்டியிடலாம் அவர்கள் தேர்வு செய்யப்படலாம் என்ற இந்த தவறான அதாவது சட்டத்துக்கு புறம்பான எந்த இடஒதுக்கைக்கும் காரணமாகத்தான் வந்து ஒட்டுமொத்தமாக எஸ் பதினைஞ்சு சதவீதத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் மூணு சதவீதத்தோடு நிறுத்தாமல் நிறுத்திக்கிறாங்க இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு இருக்கிறாங்க

இருக்கக்கூடிய விதியின் காரணமாகத்தான் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக பாதிப்பு வந்து தொடர்ந்து நான் சொல்லிவிடுகிறேன் எந்த மாதத்திலும் திருபோன்ற ஒரு அநியாயம் நடைபெற்றது சமூக நீதி என்று பேசிக்கொண்டே இங்க வந்து சமூக நீதியை தடுத்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எனவேதான் இந்த மூன்று சதவீத இல் உள்ளீட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பை உறுதிப்பதற்காக மே மாதம் பதினேழாம் தேதி என்று அதாவது என்று திருச்சியில புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த மூன்று சதவீத உள் எடுப்பில் இப்பொழுது இருக்கக்கூடிய குறைபாடு கூடிய சமூக புறம்பான சட்டத்திற்கு புறம்பான அதுன்னு சொல்ல போனால் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி என்று உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு மாறாக இப்பொழுது அமலிடக்கூடிய இந்த மூன்று சதவீத உள்கிட ரத்து செய்து அண்மையில் நேற்றைய முன்தினம் தெலுங்கானா அரசினுடைய சார்பாக நியாயமான முறையில அங்கே மூன்று பிரிவாக ஏபிசி என்று அழைக்கப்படுகிறார்கள் அத அந்த சமுதாயங்களை எல்லாம் ஒன்றிணைத்து அவர் மூன்று பிரிவாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள் அதுபோல எந்த சமுதாயத்தும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையில நியாயமான வகையில இந்த கம்பார்ட்மெண்டலை பிரிவு இருக்க வேண்டும் மே மாதம் பதினேழாம் தேதி என்று புதிய கண்டரின் கட்சியின் சார்பாக திருச்சியில பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடத்தவிருக்கிறோம் மே மாதம் பதினேழாம் தேதி ஒரு தமிழ்நாடு அரசு சமூக நீதியை பேசினால் மட்டும் போதாது அதை வந்து அமலாக்கும் அண்டை மாநிலங்களான அவங்க எல்லாம் சமூக நீதி இல்லை ஆனால் சமூக நீதியை செயல் அதை அமல்படுத்துகிறார் அங்க வந்து அங்க பதினைஞ்சு பதினாறு சதவீதத்தை ஒரு சதவீதமும் பிரிச்சு அந்த மாண்புக்கு அந்த ஒடுக்கப்பட்ட வகையில் பார்த்து நான் தெரிஞ்சிருக்கக்கூடிய மக்களுடைய அரசியல் சூழ்நிலைகள் பொருளாதார சூழ்நிலைகள் கல்வி வேலை வாய்ப்புகள் அத்தனையும் வந்து விஞ்ஞான ரீதியான ஆய்வு செய்திருக்கிறது அந்த மக்களுக்கு முறையாக வந்து பங்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது எனவே நியாயமான பங்கீட்டை வழங்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்தித்தான் மே மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து இருக்கிறது என்பது நீங்கள் கேள்வி கேட்டால் கொஞ்சம் அதுக்கு என்ன விடை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி இதை தமிழ்நாட்டிற்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே வெறுமே இயந்திரத்தனமாக வந்து அந்த மூன்று சதவீத ஆஹ் இடஒதுக்கீட்டை ஆதரிக்காத தவிர அவர்களுக்கு பதினைந்து சதவீதத்திலும் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய காரணத்தினால மிகப்பெரிய அந்த மற்ற பெரும்பான்மை மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு என்பதை புரிந்து கொண்டதற்கு அஹ் எல்லோரும் அஹ் ஆதரவு கொடுக்கிறார்கள் அரசியல் நாட்டு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அந்த மூன்று சதவீத ஒழுப்பீட்டில் தங்களுடைய ஒவ்வொரு கட்சியாக அண்ணாதிமுக சரி பிஜேபி இருந்தாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி இது நடக்கக்கூடிய இந்த மோசடிகள் தவறு இது சட்டத்திற்கு புறம்பான இந்த இடஒது கேட்கிறது அவர்களும் மறுபடி செய்து அதை மாற்றி எடுப்பதற்கு அவர்களும் பொருத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்

அது இன்னும் இன்னொரு போது பிரிக்க வேண்டி இருக்கலாம் ஆனாலும் அதை வந்து முறையாக வந்து ஆந்திர தெலுங்கானாவை முன் கொண்டு அது ஒரு சுப்ரீம் கோர்ட்டுடைய பிடி யாரெல்லாம் வளர்ந்து இருக்கிறாங்க யார் வளராங்கிறாங்க அது மாதிரி மூன்றாவது நான்காவது கூட பிரித்து கொடுத்ததா காத்தல் அப்படி கொடுத்ததுதான் சரியா இருக்கு

அந்த கடமையை வந்து இது நிறைவேறுகின்றவர்களும் செய்வோம் போராடும் போராட்டம் வந்து இது அரசியல் ரீதியான போராட்டம் அநீதிக்கு எதிரான போராட்டம் வந்து வந்து இதை தொடர்ந்து அடைகின்றவர்களும் போராட்டம் தொடரும் அதுக்குள்ள ரெண்டு மூணு சொல்றாங்க இப்ப வந்து தொடர்ந்து தென்தமிழகத்துல பெரிய அளவுக்கு வந்து சமுதாய ரீதியான தாக்குதல்கள் வந்து இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஏறக்கூடிய போனா அந்த பெரிய தென் தமிழகத்தில் இருக்கிறது எப்படி வந்து மத ரீதியான பிரச்சனைகளை வந்து தேசிய புலனாய்வு மையம் என்னையே விசாரித்ததோ அதே போல என்னையே விழுந்த வழக்கு எல்லாம் கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்து கடந்த மூணு மாதங்களுக்கு முன்பு ஆளுநர் அப்ப அதே அதே சமயத்துல வந்து மாணவர் அதாவது நீங்க பாத்தீங்கன்னா நான்குறையில் சின்ன துறை மாணவர் வந்து வெதுமே காரணம் இல்லாம நல்லா படிக்கிறான் தன்னை விட அதிக படிக்கிறவனுக்காக வந்து தாக்கப்பட்டு அவன் வந்து அந்த அந்த இடத்திலேயே படிக்க முடியாம அவன் இடம் பெயர வேண்டிய சொன்னது அதுக்கு பிறகு பல சம்பவங்கள் இப்பொழுது பாத்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் ரஹமத்துல்லா என்ற எயித்து படிக்கக்கூடிய மாணவனை வெறும் பென்சில் தவறா வந்து ஒரு மாணவன் வந்து ஆஹ் பள்ளி நேரத்துல வகுப்பறைக்குள்ள அந்த மாணவனை அறிவாளர் தாக்கி அந்த மாணவன் உயிருக்கு போறவரே தடுக்க வந்த ஆசிரியை காயமடைக்கிறார் மாணவர்கள் தாக்கப்படுகிறார் சோ இந்த மாதிரி வந்து பள்ளிகளிலேயே வன்முறை கலாச்சாரம் அறிவாள் கலாச்சாரம் வந்து பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது இதுக்கெல்லாம் தான் ஒரு தீர்வாக வந்து போட்டாங்க சந்திரு கமிஷன் போட்டாங்க அவர் பல ஆலோசனைகளை சொன்னார் இந்த கயிறு கட்டக்கூடாது சாதிகளுடைய பெயரால் வந்து பள்ளிகள் ஆதிதாவிட பள்ளியிட கூடாது அது போல வேற சாதிகள் கூடாது அவங்க கமிஷன் போட்டு அவங்களே வந்து அதை நிறைவேற்றப்பட்டு அவங்க என்ன முயற்சி எடுத்துக்கலாம் சரிங்களா அவங்க கமிஷன் கொடுத்துறாங்கல்ல கமிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட சொன்னாங்கல்ல ஏன் தமிழ்நாட்டுல அது தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி கல்லூரிகளாக இருந்தாலும் சரி சாதியை மதத்தை வந்து இயற்கை இன்னைக்கு உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு நாலு வாரங்களுக்குள்ளாக எல்லா பள்ளிகள் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய சாதியை பெயர் இணைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை அந்த உயர் நீதிமன்ற ஆணையாவது அமலாக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு ஆஹ் கம்ப்ளீட்டா முழுமையா வந்து அரசு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சாதி வளர்க்கறதுக்கு தமிழ்நாட்டுல அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க பெரும்பாலான அரசு உதவி பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாமே வந்து சாதி ரீதியான கல்லூரிகளாகவும் சாதி ரீதியான பள்ளிகளாகும் முதல்ல அனைத்து அரசு உதவி பள்ளிகள் கல்லூரிகள் இது வந்து ரொம்ப கொஞ்சம் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க கவர்மெண்ட் எய்டட் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கவர்மெண்ட் பள்ளிகள் கல்லூரிகள் எய்டெடு காலேஜஸ் கவர்மெண்ட் எய்ட் ஸ்கூல் இருக்குது பெரும்பாலான பள்ளிகள் அனைத்துமே வந்து சாதியை மையமாக வைத்து சாதி ரீதியான பள்ளிகளாகவும் கல்விதான் உடல் சாதி பெயர்களை நீக்குவதற்கு வந்து அதான் அடிப்படை இல்லை என்றால் நிதியை நிறுத்தவும் நிதியில் அந்த கூட பள்ளிகளுக்கும் என்ன குறைஞ்சு போச்சு பேர வைக்க முடியாது பள்ளி பண்ண முடியும் கல்வி வந்து பொதுவான பிறகு ஆஹ் எல்லோருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் வந்த பிறகு அதுதான் வந்து ரைட் டு எஜுகேஷன் பிறகு எதுக்கு சாதி ரீதியான பள்ளிகள் சாதி ரீதியான கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் பல்கலைக்கழகத்துக்கு சாதி ரீதியான ஒரு அறிமுக முழுக்கான தமிழ்நாடு அரசு சோ அதனால அடிப்படையில திராவிட கட்சிகள் ரெண்டு பேருக்கு திமுக ரெண்டு பேருக்குமே வந்து போய் பேசுறாங்களே தவிர ஆனா ஒரு பிரச்சனைக்கு வருகின்ற பொழுது அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அதில் நேரா நேர பின்வாங்கி சாதிய சக்திகளுக்கு வந்து இரையாகி அவர்கள் வந்து ஒட்டுமொத்தத்தான் தமிழ்நாட்டை வந்து ஒரு சாதிய களமாக மாத்தி இன்னைக்கு எல்லா கடைசியில எட்டாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அறுவாழ் நிலைக்கு கொண்டு தள்ளிக்கிறாங்க அதனால பொதுவா நீ உயர்நீதிமன்றம் நான் வர பாதுகா உயர்நீதிமன்றம் அது போல வந்து பள்ளி கல்லூரிகள் கல்வி நிலையங்களுக்கு அனைத்து சாதிப்பை நினைக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தால் தமிழ்நாடு அரசு அது உடனடியாக நினைக்கணும் அதே போல சந்திரூர்களுடைய கமிட்டி அவர் ஒரு நேர்மையானவர் அவர் கொடுத்துருக்கிறார் இந்த அரசை ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதனால அந்த அடிப்படையிலும் எல்லாவற்றையும் எல்லாத்தையும் சொல்ற ரெண்டு நாள் அடிக்கல் கொடுக்குறது மூணாம் நாள் ஒரு எதிர்ப்பு இருந்தால் உடனடியே அப்படியே இந்த அரசு பின்வாங்கிடுங்க அதனால முறையா வந்து சாற்றுகள் அதாவது வந்து உலபூர்வமாக வந்து சாதியை ஒழிப்பதற்கு சாதி ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கி தமிழக நிரந்தரமான பிளவை உருவாக்கக்கூடிய நல்லா விதமான உண்டான அதுக்குண்டான ஆக்கபூர்வமான செயல்களை தமிழ்நாடு அரசு எடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு சார் வந்து கடன் இந்த ஆளுநர் நீங்க ஆளுநர் மேல என்ன கொண்டு தனிப்பட்ட நூலில் விருப்பம் இல்லை விருப்பம் இல்லை ஆனால் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு வரையும் பல்கலைக்கழக துணைவேந்தர் பத்திரிகர் வந்து பத்து கோடி எட்டு கோடி இருபது ஒவ்வொரு வயிற்றான் நியமிக்கப்பட்ட அவர்கள் வந்து அந்த ஏற்ற காலமான பல பல்கலைக்கழகத்தில் எல்லாருக்கும் வேலை வாய்ப்புன்னா முப்பது லட்சம் ஒரு அசிர்பிழருக்கு போஸ்ட்னா பதினைஞ்சு லட்சம் எனவே பல்கலைக்கழகங்களே மோதி ஊழல் கழகங்களாக காரணமே வந்து துணைவேந்தர் நியமனங்களில் ஏற்பட்ட முறை இப்ப அது வந்து இது வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணாதே அதுதான் வந்து கடந்த மூன்று மற்ற விஷயங்கள் இதுல அப்படி இருந்தா ஆனா ஒரு பல்கலைக்கழகத்திலும் கூட எந்த துணைவேந்தர் நியமனங்களிலும் இந்த துணைவேந்தர் நியமனம் இது மாதிரி பணம் வாங்கிட்டு போட்டாங்கிற குற்றச்சாட்டே கிடையாது நான் வந்து இந்த ஆளுநர் வந்தோன்னா முதல் உடனே சார் அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுல இந்த துணைவேந்த நியமனங்களிலாவது வந்து இந்த ஊழல் நியமனம் எல்லாமே செஞ்சுக்கணும்னு சொல்லி அதே மாதிரி வந்து இந்த நாலு வருஷத்துக்குள்ள அவர்களுடைய பேரில் வந்து இந்த துணைவேந்த நியமனங்கள் எந்த விதமான ஊழலும் இல்லை அதே போல இப்பொழுது வந்து எல்லா பொறுப்பையும் இவங்க எடுத்துக்கிறாங்க ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றிய கவுன்சிலர்கள் மாவட்ட துணை செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்களை எல்லாம் கொண்டு வந்து ஒருவேட ஆக்கி கல்வியினுடைய தரத்தை கடைக்கோடிக்கு ஆக்காமல் இருந்தா அதுதான் வந்து கூட்டி அமைச்சிருக்காங்க அரசியல நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியங்க அரசியல்

அடிப்படையில் சில மாற்றங்கள் நிகழும் அதாவது இந்த நாட்டுல பூர்வீக குடிமக்கள் எத்தனையோ விளிம்பு நிலை மக்கள் அவங்க எல்லாம் வந்து அரசியல் அதிகாரத்துக்குள்ளே ஏன் ஆங்கில அரச போக்கி ஆங்கில நீக்கிட்டு நம்ம வந்தோம் ஏன் மன்னராட்சிகளை கொடுத்து மக்களாட்சி வந்தோம்னா எல்லோரும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நான் புதிய தமிழகம் கட்சி தொடங்குகின்ற பொழுது என்றாவது எங்களுடைய கொடி கொண்டு சென்னை கோட்டையிலே பறக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து இந்த கட்சியை தொடங்குகின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய தமிழகம் கட்சியினுடைய முழக்கமே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெறப்பு பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை எனவே அது வந்து ஆட்சியிலே பங்கு என்ற முழக்கத்தோடு யார் கூட்டணி அமைக்கிறார்களோ அது அதை அதுதான் எங்களுடைய முதல் கூட்டணிக்கான நிபந்தனையா இருக்க முடியும் அதுக்கு பிறகுதான் எல்லா விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி மட்டுமல்ல கூட்டணி ஆட்சியிலும் அமைய வேண்டும் ஆட்சியும் அமையும் அதுல அதுக்குதான் முக்கியத்துவம் குறியீடு முதல் கொடுக்கும் அதை அடிப்படையா வைத்துதான் எங்களுடைய கூட்டணியே அமையமை தவிர இந்த ஆட்சியை மாத்திட்டு இன்னொருத்தர் கொண்டு முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு கட்சியை கொண்டு முதலமைச்சர் முதலமைச்சர் நாங்க பாடுபட மாட்டோம் நாங்க அதுக்காக இந்த கட்சியை துவக்கல அதனால நாங்களும் ஆட்சியில பங்கு பெறணும்னா தான் எங்களுடைய கட்சி அதுக்காக முழு உரிமையாக பாடுபடணும் தவிர யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கு நான்கிற்காக பாடுபடணும் நான்கிற்காக ஓட்டு போடணும் இது நாங்கன்னு சொன்னா லட்சம் லட்சம் கூட இங்க வந்து சொல்ல போனா இரண்டு மூன்று முக்கியமான சமுதாயங்களை தவிர தொண்ணூறு சமுதாய மக்கள் வந்து ஆட்சியாத்த வர முடியாமல் கண்ணு பிரச்சனை முடிக்க முடியாமல் ஆனால எல்லோருக்குமான அதிகாரம் வரணும்னு சொன்னால் முதல்ல தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு உண்டான சூழ்நிலை உருவாக வேண்டும் அதுதான் புதிய தமிழக கட்சியினுடைய நிலைப்பாடு இல்ல அதாவது முதல்ல தமிழ்நாட்டுல வந்து அவருடைய மாநாட்டுல கூட்டணி ஆட்சிக்கு வந்து நான் தயார் என்று அறிவிச்சார் அப்பொழுது அங்கு வந்து பல அரசியல் கட்சிகளும் கூட கரு சொல்லாத போது நான் வந்து அதை நான் வரவேற்கிறேன் அதே போல இப்பொழுதும் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார் இன்னும் யாரெல்லாம் கூட்டணி ஆட்சி என்று வருகிறார்கள் என்பதை எல்லாம் பொறுமையா இன்னும் ஒரு வருஷத்துனால இன்னும் எத்தனை அரசியல் கட்சிகள் கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை முன்னெடுக்கிறார்கள் அவருடைய சக்தி என்ன எதிர்ப்பு நான் அந்த சூழ்நிலை காட்சியில வந்து நாங்க வந்து முடிவெடுக்க முடியும் இப்பொழுது முடிவும் எ இல்ல வந்து அவரு சொல்லிருக்கார் நான் வந்து இவர் சொன்னார்ன்னு சொல்ல விஜய் சொன்னார் தமிழ்நாட்டில் வந்து நான் கூட்டணி ஆட்சிக்கு தயார் எல்லோருக்கும் பங்கு பங்களிக்கப்படும் சொன்னார் அதை வரவேற்றோம் அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார் இவர்கள் அதை என்ன புரிந்து கொண்டார்கள் என்று அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல இன்னும் யாரெல்லாம் சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாம் பொறுத்து பார்த்து சொல்ல முடியும் ஆனா கூட்டணி ஆட்சி என்ற அந்த முழக்கத்தை தவிர வேற எதை பற்றி நாங்க வந்து பல அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இது மாதிரி வந்து சிரிப்பு என்ற பெயர்ல அல்லது வந்து மேடையில இருக்கக்கூடியவர்கள் முன்னாடி இருக்கக்கூடியவர்களை வந்து மகிழ்ப்பு என்ற பெயர்ல பல நேரங்கள்ல வந்து வரம்பு மீறி பேசுகிறார் இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து ஏறக்குரிய முப்பது வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல திமுக மேடை அதுக்கு அதே போல அண்ணா திமுக மேடையில பிரசமான பேச்சுக்களை நாம் வந்து கேட்டோம் அதெல்லாம் வந்து தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு மெல்ல மெல்ல குறைந்தது மீண்டும் வந்து ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர் ஒரு மேடை பேச்சாளர்கள் வந்து பேசுகிறார்கள் அவர்களை யாரும் கண்டுகொள்வது என்பது பேரு ஆனால் அமைச்சர் பொறுப்பிடக்கூடியவர்கள் சம்பந்தம் இல்லாமல் சைவத்தையும் பயணத்தையும் ஒன்றிணைத்து வந்து இதெல்லாம் நினைச்சு பார்க்கறதா இதெல்லாம் என்ன சொல்றது அவர்கள் எல்லாம் அந்த பொறுப்புக்கே தகுதியேற்றவர்கள் அதை வந்து ஏன் வந்து இன்னும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் எல்லாம் பதவியை செய்கிறாருன்னு தெரியும்